வணக்கம் மக்களே, நான் உங்கள் Trending Infos தமிழ். இன்னைக்கு சினிமா வட்டாரத்துல பயங்கரமா பேசப்படுற சில ஹாட் நியூஸ்களை பற்றி தான் பார்க்க போறோம். வீடியோவை முழுசா பாருங்க, ஏன்னா கடைசியில ஒரு செம்ம அப்டேட் இருக்கு. முதல்ல நம்ம தளபதி நடிச்சிருக்க ஜனநாயகன் படம் பற்றி பேசலாம். இந்த படம் பிப்ரவரி அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுமான்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. படத்தோட தயாரிப்பாளர் கேவிஎன் சென்னையிலேயே தங்கி விநியோகஸ்தர்களோட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காராம். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாரும் நஷ்டத்தை ஈடுகட்ட கொஞ்சம் பணத்தை குறைச்சிக்க சொல்லி கேக்குறாங்களாம். ஒரு பக்கம் கேரளா விநியோகஸ்தர் பணத்தை திரும்ப கேட்டதா செய்தி வந்துச்சு. ஆனா அவரு விஜயோட தீவிர ரசிகருங்கிறதுனால அப்படி செய்ய வாய்ப்பில்லைன்னு சொல்றாங்க. பிப்ரவரி அஞ்சுக்குள்ள சென்சார் பிரச்சனை முடிஞ்சு படம் வந்தா ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டா இருக்கும். அடுத்ததா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஜெயிலர் டூ அப்டேட். நெல்சன் ரொம்ப அமைதியா சத்தமே இல்லாம படப்பிடிப்பு முடிச்சிட்டாராம். வர்ற சனிக்கிழமையோட மொத்த ஷூட்டிங்கும் முடியுதுன்னு தகவல். இதுக்கப்புறம் எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருக்கிறது ரஜினி கமல் இணையும் பிரம்மாண்டமான படம். இத லோகேஷ் கனகராஜ் பண்றதா இருந்து இப்போ நெல்சன் கைக்கு வந்திருக்கு. அடுத்த வாரமே இதோட ப்ரொமோ ஷூட் ஆரம்பிக்கிறாங்களாம். முக்கியமா இதுல பல வருஷம் கழிச்சு ராஜீவ் மேனன் கேமராமேனா வர்றது படத்துக்கு பெரிய பலம். ஆனா நெல்சன் இதை ரொம்ப ரகசியமா வச்சுக்க நினைக்கிறாரு. ஏன்னா ஜெயிலர் டூ ரிலீஸுக்கு முன்னாடி இந்த செய்தி வெளியானா டைவர்ஷன் ஆகிடும்னு யோசிக்கிறாராம். இந்த ரஜினி கமல் படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மட்டும்தான் தயாரிக்கிறாங்களாம். கமல் சார் எலெக்ஷன் வேலைகள்ல பிஸியா இருக்கிறதுனால ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இதுல இல்லையாம். ஆனா ஏப்ரல் மாசத்துல இருந்து கமல் அன்பறிவு இணையும் படமும் சிபி சக்கரவர்த்தி ரஜினி இணையும் படமும் ராஜ்கமல் தயாரிப்புல ஆரம்பிக்க போறதா சொல்றாங்க. நம்ம ஜீவா நடிச்ச டிடி ரிட்டர்ன்ஸ் படத்தை பத்தி சொல்லியே ஆகணும். வெறும் நூத்தி நாற்பத்தி ஏழு தேட்டர்ல ஆரம்பிச்சு இப்போ முன்னூத்தி பதினாறு தேட்டர்ல ஓடிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் இருபத்தி எட்டு கோடி வசூல் பண்ணி பொங்கல் வின்னர்னு நிரூபிச்சிருக்கு. ஜீவா இந்த படத்துக்காக போட்ட உழைப்பு ரொம்ப பெருசு. துபாயில நடக்க வேண்டிய சக்சஸ் மீட் இப்போ சென்னையில நடக்க போகுது. அடுத்து சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபு கூட்டணிக்கு முன்னாடி எஸ்கே இன்னொரு படம் பண்ண போறாரு. தாய் கிழவி படத்தோட டைரக்டர் சிவகுமார் முருகேசன் சொன்ன ஒரு லைன் புடிச்சு போய் அடுத்த மாசமே ஷூட்டிங் கிளம்ப போறாராம் சிவகார்த்திகேயன். ரொம்ப அழுத்தமான ஒரு கதையாம் இது. கடைசியா இயக்குனர் சங்கரோட வேள்பாரி படம். இதுல தமிழ் மற்றும் தெலுங்கு ஹீரோக்களை போடலாம்னு பிளான் பண்ணாரு. ஆனா இப்போ விக்ரம் மற்றும் ரன்வீர் சிங் இணையும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. தெலுங்கு ஹீரோக்களை தவிர்க்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. கேம் சேஞ்சர் படத்துல பதினெட்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி எடுத்த ஒரு பாட்டை சங்கர் பயன்படுத்தலையாம். இதனால தயாரிப்பாளர் தில்ராஜு செம கடுப்புல இருக்காராம். அதனால தெலுங்கு ஹீரோக்கள் யாராவது சங்கர் கூட சேர்ந்தா அவர் தடுத்துருவாரோன்னு ஒரு பேச்சு சினிமா வட்டாரத்துல ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு சினிமா அப்டேட்ஸ் இதுதான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு காமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான செய்திகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.